அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த முன்னால் தெரியுதே, இதான் சையது ஷஹதா ஹம்சாகளுடைய ஜாமியா ஜும்மா பள்ளி. அதுக்கு முன்னால் அங்கே தெரியுது பாருங்க, அதுதான் எழுபது ஷஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்ட ஷஹாபாக்கள் அடங்கியிருக்காங்க. இந்த முன்னால் தெரியுது, அதுக்கு முன்னால் அதுதான் உஹது மலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜபல் உஹத் யுஹிப்புனா நுஹிப்புஹு, உஹது மலை நம்ம விரும்புகின்றோம், அதை அது நம்ம விரும்புகின்றது என்று ரசூலா சொன்னாங்க. உஹது மலை ஜபல் ஜனா சொர்க்கத்து மலைன்னு ரசூலா சொன்னாங்க. இந்த மலை அடிவாரம் இதான் ஜபலே ருமாத்து சொல்லுவாங்க. இது பேர் ஜபலே ருமாத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டு உஹது யுத்தம் நடைபெற்ற போது எழுநூறு சஹாபாக்களில் ஐம்பது சஹாபாக்களை இந்த அப்துல்லா ஜுபைர் அலிலாவுடைய தலைமையில் இந்த மலையில் தான் ரச அவர்கள் நிற்க சொன்னாங்க. நின்று சொன் சொன்னாங்க, நாங்கள் அறுநூத்தம்பது பேர் எதிரிகளை நோக்கி இப்போ நாங்கள் போர் செய்வோம், நீங்கள் என்னோட அனுமதி இல்லாமல் கீழே இறங்கக்கூடாது, இங்கேயே இருங்க அப்படி ரசூலா சொல்லியிருந்தாங்க. காலை ஃபஜ்ரில் நேரத்தில் ஃபஜ்ருக்கு பின்னால் யுத்தம் ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்டு லுஹரில் முடிவுக்கு வந்தது. ஆரம்பத்தில் முஸ்லீம்களுக்கு வெற்றி கிடைச்சது, காஃபிர்கள் தோல்வி பெற்றாங்க. முகம் எழுதிக்கிட்டு ஓடிட்டாங்க, பொருள்கள்லாம் தூக்கி போட்டு ஓடிட்டாங்க. அவங்க விட்டு போன கனிமத்து பொருள்கள் அறுநூத்தி ஐம்பது சஹாபாக்கள் பொறுக்கிட்டு இருக்கும்போது இங்கே அப்துல்லா ஜுபைருடைய தலைமையில் இந்த உஹது மலைக்கு மேலே, இந்த மலைக்கு மேலே ஜபல் ருமாத்துன்னு சொல்லுவாங்க அந்த மலைக்கு பேர், இந்த மலைக்கு மேல் நின்ற அந்த சஹாபாக்கள் கீழே இறங்குனாங்க. இப்போ இறங்கும் போது கேட்டாங்க, நீங்கள் அல்லாஹ் ரசூலாவுடைய உத்தரவு மறந்துட்டுங்களான்னு. இல்லை, நாங்கள் மறக்கலை, ரசூலா உத்தரவு வந்து போர் நடக்கும்போது தானே, போர் தான் முடிஞ்சிருச்சு, காஃபி தான் ஓடிட்டாங்களே, நம்மளும் அவங்க விட்டு போன பொருளை பொறுக்கலாமேன்னு சொல்லி அங்கே ஒம்பது சஹாபிகள் தேவை பத்து சஹாபாக்கள் அமீருக்கு பேச்சு கட்டுப்படாமையும் ரசூலாவுக்கும் அனுமதி எதிர்பார்க்கும் கீழே இறங்கினாங்க இறங்கிட்டாங்க. இறங்கினதுக்கு பின்னால் இந்த இடம் ஒம்பது பேர் காலியாக இருந்த காரணத்தினால இதுக்கு பின்னால் ஒரு பெரிய ஒரு வாய்க்கால் இருக்குது. அது அந்த காலத்தில் ரசூலா காலத்தில் இருந்தது அது. அப்போது ஹாலிதும் வலீதும் அபூஜஹ்ல் மக மகன் இக்ரிமாவும் காஃபிருடைய படையில் இருந்தாங்க. அப்போ அந்த ஓடி போன படையை அக்ரிமா இக்ரிமாவும் அபு ஹாலித் வலீதும் அந்த பள்ளத்து வழியாக கொண்டு வந்து செஞ்சிட்டாங்க. அந்த இந்த மலை மேலே அப்படி ஏறி ஒம்பது பேர் கொண்டு கொண்டுட்டு கீழே போர் யுத்தம் நடை முடிஞ்சு விட்டது நிலையில் இருந்த சஹாபாக்கள் திரும்பவும் தாக்குதல் நடத்தின காரணத்தால அந்த எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. ரசூலுடைய பல்லு ஷஹீதாக்கப்பட்டது, ரசூலா மண்டை உடைக்கப்பட்டது. ஆரம்பத்தில் சஹாபாக்குடைய கபரு அந்த இந்த மலைக்கு இந்த ஜபா ஜபல ருமாத்து மலைக்கு பின்னால் உள்ள அந்த ஓடைக்கு பக்கத்தில் தான் அடக்கப்பட்டு இருந்தது. ஹிஜ்ரி நாற்பத்தி ஒன்றுல இருந்ததில் அபு சுஃபியான் மகன் அபு அபு சுஃபியானுடைய மகனுடைய ஆட்சி காலம் நட நடந்தது. அந்த அபு சுஃபியான் மகன், அதாவது அவர் பேர், அவருடைய ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி நாற்பத்தி ஒன்றில் என்னாச்சு சொன்னால், பெரிய வெள்ளம் ஏற்பட்டு அந்த ப அந்த வெள்ளத்தில் கபூர் மண்ணெல்லாம் அரிக்கப்பட்டு மையத்து வெளியே தெரிஞ்சது. அன்று அடைக்க மையத்தை மாதிரி முப்பது வருடத்துக்கு பின்னாலே இருந்தது. அப்படி அப்போ தான் அந்த மையத்தை எடுத்து இங்கே இந்த இடத்துல முன்னால் உள்ள இந்த இடத்துல அடக்கம் செஞ்சாங்க. அதுக்கு முன்னால் இப்போ யுத்தம் நடந்த அந்த பள்ளிவாசலும் இந்த கபூர் இருக்கிற இடத்துல தான் யுத்தம் நடந்த இடமாகும். முஆவியா ஹாலி முஆவியா ஆட்சி காலத்தில் தான் இந்த கபூர் இங்கே அடக்கப்பட்டுச்சு. முஆவியா ஆட்சி காலத்தில் அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த வாய்க்கா ஓரம் அடக்கப்பட்ட அந்த கபூர்லாம் வெளியே தெரிஞ்சது.